திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவானைக்காவலில் அமையப்பெற்ற அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தின் மூலவர் ஜம்புகேஸ்வரர், உடனுறை அகிலாண்டேஸ்வரி தாயார் ஆவார். ஆலயம் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் என்ற மூவரால் தேவாரம் பாடப்பட்டுள்ளது. அருணகிரிநாதர், தாயுமானவர், ஐயடிகள் காடவர்கோன் இவர்களும் இவ்வாலயத்தின் மீது பாடல் பாடியுள்ளனர். இவ்வாலயத்தின் தலவிருட்சம் நாவல் மரமாகும். தீர்த்தம் நவதீர்த்தம், இந்திர தீர்த்தம், சந்திர தீர்த்தம், காவிரி தீர்த்தமாகும். இவ்வாலயமானது பஞ்சபூதங்களில் நீருக்குரிய சிவஸ்தலமாகும். இத்தலமானது பார்வதி தாயார் ஞானம் பெறுவதற்கு சிவனை பூஜித்த தலமாகவும், வெண்ணாவல் பழத்தின் விதையை உண்ட ஜம்புமுனிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த தலமாகவும், மால்யவான் புஷ்பதந்தன் என்ற இரு சிவகணங்கள் கைலையிலிருந்து நீங்கி புஷ்பதந்தன் வெள்ளை யானையாகவும் மால்யவான் சிலந்தியாகவும் பிறக்கிறாங்க. சிவபக்தியினாலே வெள்ளை யானையான புஷ்பதந்தன் மோட்சம் அடைய சிலந்தியான மால்யவான்.